கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே நாங்கள் உமை துதிக்கிறோம் அப்பா நன்றி செலுத்துகிறோம் அப்பா ஹலலோ யா தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட் தேங்க்யூ சீஸ் எஸ் ஹலலோ யா ஹலலோ இயேசுவே உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவு எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் கடல் மணலை பார்க்கிலும் அதிகமாக இருக்கிறதாண்ட ஒரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் என் உள்ளம் உம் அன்பை பாடும் என் நாவு உம் நாமம் போற்றும் என் இதயம் உம்மில் மாதிரும் என் உள்ளம் உம் அன்பை பாடும் என் நாவு உம் நாமம் போற்றும் என் இதயம் தானே சோகமானினி உம் பாசத்தா பிடித்த பண்டினி உம் மாமத்திற்குள் சோகம் பண்டினி மாலை பண்டி உம் மாலை து உம் உயர்ந்தது என்ம் மகிழ்ந்தது போதும் நின்றது என் உள்ளம் உம் அன்பை முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் லெட்ஸ் ஒன் அண்ட் சிக்ஸ்டீன் அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள் கிரியைகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள் அவர்கள் அருவறுக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள் தே ப்ரொஃபிட் பட் இன் வர்க்ஸ் தி டினிம் பீங் அபாமினபிள் அண்ட் டிஸ்அபீடியண்ட் அண்ட் அண்ட் எவ்ரி குட் ஒர்க் ரெப்ரோவேட் இம்என் இந்த வசனத்தில் கடைசியாக எந்த நற்கனியும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்கிறோம் ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள் இந்த கிரீக் வேர்ட் ஃபார் தட் ஆகாதவர்கள் அதுக்கு கிரேக்க வார்த்தை அடோக்கியுமோஸ் இட் மீன்ஸ் rejected டிஸ்குவாலிஃபை ஆர் failed அ டெஸ்ட் நம்முடைய நாட்களிலே தேவன் நமக்கு கிருபை தருகிறார் அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்கிறோம் கிருபையை பெற்றுக்கொண்டு தேவனுக்கென்று நாம் கனி கொடுக்கும்படியாக அவருக்காக வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் எபிரேயர் ஆறாவது அதிகாரம் ஏழும் எட்டுமான வசனம் நான் வாசிக்கிறேன் எப்படியெனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசிர்வாதம் பெறும் முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயும் இருக்கிறது சுற்றறிக்கப்படுவதே அதன் முடிவு ஹி இட் அண்ட் ரிங் இத் ஃபோர்த் ஹர்ப்ஸ் மீட் ஃபார் திம் பை ஹூம் இட் இஸ் ஜஸ்ட் ரிசீவ் வித் பிளெஸிங் ஃப்ரம் காட் பட் தட் பிட்ச் பேட் தான்ஸ் அண்ட் ட்ரைவர்ஸ் இஸ் ரிஜெக்டெட் அண்ட் இஸ் நாய் அண்ட் டூ கர்சிங் ஹூஸ் ஸ்ட்ரீட் பரண்ட் ஐ மீன் இந்த எப்ரேர் ஆறு ஏழு எட்டுலேயும் நம்ம வாசிக்கும் பொழுது தகாததாயும் என்கிற வார்த்தை அந்த நம்ம முன்னாடி படித்த வசனம் தே தீ தூளை படித்தோம் இட் இஸ் பீன் ரிஜெக்டட் டிஸ்குவாலிஃபைட் ஆகாதது என்று பார்க்கும் இங்கே அதே வார்த்தை தான் தகாதது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் ஏழாவது வசனத்தில் நம்ம படித்தோம் இல்லையா தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும் லைஃப் ஆஃப் த கன்ஃபர் இஸ் பீங் கம்பேர்ட் வித் த கிரவுண்ட் த ட்ரிங்க்ஸ் த ரிங் விச் ஆஃபன் ஃபால்ஸ் ஆன் இட் இது என்றைக்காவது ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு தடவை இல்லை ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பெய்கிற மழையல்ல அடிக்கடி தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார் வசனங்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகளை தேவன் கொடுத்திருக்கிறார் த ரெயின் ரெஃபர்ஸ் டு த மினிஸ்ட்ரி ஆஃப் தி வேர்ல்ட் இன் திஸ் பிளேஸ் அண்ட் குட் ஃப்ரூட் ஹேஸ் டு பி ப்ரொடியூஸ் பை தோஸ் ஹூ ஹியர் த வேர்ல்ட் பிரிங்கிங் ப்ரைஸ் ஆஃப்ரிங்ஸ் அண்ட் ஃபாலோவிங் த லார்ட் சீசஸ் தீஸ் ஆர் த குட் ஃப்ரூட்ஸ் வித் த லார்ட் எக்ஸ்பெக்ட்ஸ் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து தேவனை நாம் இன்னும் அதிகமாக பின்பற்றும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் மாத்திரமல்ல அந்த கனி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் தேவனை துதிக்கிற உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார் கர்த்தர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறதே அவருக்காக வி நீட் டு பிரிங் த ப்ரைஸ் ஆஃப் ரிங் டு காட் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக வி ஆர் அலைவ் ஒன் திஸ் இயர்த் ஒன்லி பிகாஸ் ஆஃப் த கிரேஸ் ஆஃப் காட் அண்ட் ஃபார் த ஒர்க் ஆஃப் காட் தேவனுடைய சேவையை செய்வதற்காக தேவனுக்கென்று நாம் பிழைத்திருக்க வேண்டும் சம் நேம்ஸ் ஏ கிறிஸ்டியன்ஸ் தோஸ் ஹூ ப்ரொஃபெஸ் தெம்செல்ஸ் டு பி கிறிஸ்டியன்ஸ் பட் தே நெவர் ப்ரொடியூஸ் ப்ராஃபிட்டபிள் க்ராப் தே ஒன்லி க்ரோ ப்ரொடியூஸ் தான்ஸ் அண்ட் திசில்ஸ் இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா மற்றவர்களுக்கு அவர்கள் முள்ளாகவே இருப்பார்கள் தே ஆர் அனேபிள் டு கிவ் குட் ஃப்ரூட் தே ஆர் அனேபிள் டு கிவ் டூ சம்திங் குட் டு அதர்ஸ் பட் தே வில் பி பிரயர்ஸ் அண்ட் தான்ஸ் தே வில் பி தான்ஸ் அண்ட் திசில்ஸ் அப்படிப்பட்ட தேவனுக்கும் அவர்கள் துக்கத்தை உண்டாக்குகிறவர்களாக இருக்கிற காரியம் உண்டு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்கிற நாம் நமக்கு கொடுக்கிற வார்த்தையை கொடுக்கிற தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும் பயிரிடிகளுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்க வேண்டும் வி ஆர் கால் டு குட் ஃப்ரூட் டு காட் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நாம் தேவனிடத்திலிருந்து நம்முடைய ஆசிர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் ஜெயம் செய்வோம் ஸ்தோத்திரம் அப்பா உண்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே கிருபையாக உங்களுடைய வசனத்தை ஆண்டவரே அப்பா அடிக்கடி அடிக்கடி ஆண்டவரே நாங்கள் கேட்கும்படி நீ செய்கிறீர் இதே வசனத்தை நாங்கள் ஏசாயாவில் நாங்கள் வாசிக்கிறோம் கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாத படிக்கு இரவும் பகலும் அதை காத்து கொள்வேன் என்று நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர் அப்படியாக உம்முடைய வார்த்தையை கொடுத்து நீர் எங்களை காப்பாற்றி வருகிறீர் வேலையடைக்கிறீர் அண்டவரே ஆண்டவரே உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமையன் எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களே மறுவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ